இருக்கீங்களா?
ஆமாம், வாங்கியிருக்கேன் சார்.
எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
இது பதினஞ்சு எழுநூறு.
பதினஞ்சாயிரத்தி எழுநூறு.
எழுநூறு.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க பதினேழு ரூபா சொன்னாங்க.
பதினேழாயிரம். என்ன சீசண்ணா?
இது ஒரு சடங்கு வீட்டுக்கு வாங்கி போட்டு நாசரேத்து பக்கம் வெள்ளமடம்.
ஓ சரி. எந்த ஊருக்குண்ணா? நார்த் சைட் பக்கம். இது எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
பதினெட்டு கிலோ இருக்குங்க. நாங்கள் பதினேழு கிலோ பார்த்தோம்.
பதினேழு கிலோ.
ஆ கடா கறி.
கிடா கறியாக சாப்பிடலாம்.
ஆமாம் சார்.
சரி சரி. கிலோ ஆயிரரூவா விழுதுல்லண்ணா?
ஆமாம், ஆயிரம் ரூபா வந்துடும்.
ஆமாம். நல்ல கிடா, நாட்டு கிடா.
சுத்தமாக இல்லை. நாட்டுக்கிடா நாட்டுக்கிடா அதனால தான் துட்டு.
அதனால் ரூபா கொடுத்தியா என்ன?
நாட்டுக்கிடானால தான் துட்டு.
ஆமாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்ல.
நாட்டுக்கிடாங்கிறதுனால துட்டு.
ஆமாம் ஆமாம்
கிடா தொள்ளாயிரம் ரூபாட்ட வந்துடும் ரேட்டு.
ஆமாம் ஆமாம்.
பதினெட்டு கிலோ இருந்தால் தொள்ளாயிரம் வரும்.
போட்டு விடுங்க கிடாய.
ஆ அண்ணா, கோயிலுக்கு ஏற்ற கிடாவா?
சரியான கிடா, கோயிலுக்கு ஏற்ற கிடா.
ஆ
முப்பதாயிரம் சொல்லுதேன். ஆமாம், இருபத்த இருபத்தாறு ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ சரிங்க. எவ்வளோ கேள்? ஆ சரி. கூட ஒரு ரெண்டு ரூபான்னா தீருமா?
ஆ தேரலாம், இருபத்தெட்டு நாளும் கொடுத்துடலான்னு பார்க்கேன்.
ஆ சரி.
ஆனால் அவங்க கிடா வடகுல கிடாயெல்லாம் முப்பது முப்பத்தி மூணு வந்துருக்காங்க.
அது நாட்டுக்கிடா கிடையாது இல்லைண்ணா, இது ஒரிஜினல் ஆடு இல்லைண்ணா.
ஆ கிடையாது, இது நாட்டு கிடா. நாடு. ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கும்.
கூட ரெண்டு ரூபா ஆகும். சரி, கறி நல்லாயிருக்கும். கோயிலுக்கு விட்டு அம்சமாக இருக்கும்.
வெட்டினா வெட்டின மாதிரி இருக்கும் கோயிலுக்கு.
ஆமாம்
ஆமாம்.
சரி.
நல்ல பொண்ணு நல்ல பொண்ணு கொடுப்பாங்க, கொடுங்க அவனுக்கு எடுங்க.
என்ன அது முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க, எவ்வளோக்கு முடிச்சியா?
கிடாய் பாருங்க. சொன்னாங்க, விற்பனை இல்லாமல் வெறும் பதினெட்டாயிரத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க.
பதினெட்டாயிரம். உங்களுக்கு லாபமா?
லாபமாவா? மூவாயிரம் போச்சு அவருக்கு வாங்கினதுல.
உங்கள் கிடாவா?
ஆமாம், அந்த அண்ணன் கிடையாது தான்.
அம்மா
மூவாயிரம் ரூபா நட்டமாயிருச்சு வாங்கி.
நீங்கள் கொடுத்துருக்கீங்க.
யாரும் கேட்கல.
ஆ சரி சரி.
அதனால
இப்போ எவ்வளோக்கு போச்சுண்ணே?
பதினெட்டாயிரம் ரூபா.
அப்படியா?
அந்த கடையை பாருங்க, இப்போ நல்லா போட்டோ எடுத்து காட்டுங்க.
இல்லை.
அண்ணா அவர் எவ்வளோக்கு கேட்காரு?
அவர் அஞ்சு ஐநூறு கேட்டாரு.
நீங்கள் ஏழாயிரரூபா சொன்னீங்களா? எவ்வளோண்ணா தீரும்ண்ணா?
ஆறு ரூபானா தீர்ந்து.
ஆயிரம் ரூபா.
என்ன வரேன்? ஆமாங்க ஐயா.
கிடா குட்டியா?
ஆமாம், கிடா வெட்டி வளர்ப்பு தான்.
வளர்ப்புக்காண்ணா? ஒரு குட்டி எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
இது பதிமூணாயிரரூவா.
ஜோடி?
ஓ, ஜோடி ஜோடி பதிமூணாயிரரூவா.
ஆ, ஜோடி பதிமூணாயிரரூவா. பொட்டுக்குட்டி எப்படி தானண்ணா?
ஆமாம்.
எங்கே வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது கருங்காடு.
கருங்காடு. இது திருப்பி வளர்த்து விற்கவா?
இது ஆமாம், விற்க தான்.
ஆ சரி. ஒரு ஆறு மாதம் வளர்ப்பீங்களா?
அது ஒரு வருஷம் ஆகிடும்.
ஒரு வருஷம் ஆகுது. ரேட்டு எப்படி இருக்குண்ணா?
ரேட்டு அதிகம், அதிக ரேட்டு தான்.
அதிகம்தான். ஆ, குட்டி நல்லா இருக்கா?
ஆமாம், குட்டி நல்லா இருக்கும்.
சரிங்க, ரைட்டு. அண்ணா எவ்வளோக்கு முடிச்சியா?
வர வர இப்பதான் கேட்க நாற்பதாயிரம் சொல்றாங்க.
ஆ, நாற்பதாயிரம்.
ஆமா
கோயில் கூட முடிய போகுது இல்லைண்ணா?
ஆமா, இருபத்தி ஏழாயிரத்துக்கு கேட்கத்தாச்சு.
ம் சரிண்ணா.
ஆ சரி, போட்டு விடுங்க.
சரி.
சரி வாங்கி போ, முப்பதாயிரம் தான் போ.
எந்த காசு இருக்கணும். கிடாயில் எந்த மிஷினும் கிடா
கிளைய வச்சு போட்டு விடு.
என்ன நல்லா பெரிய கிடா வாங்கியிருக்கீங்களா? என்ன விசேஷம்ண்ணா?
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே. ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுதாங்கண்ணே.
ஆ, ஒரு கிடா.
ஐம்பத்தாயிரம் கேட்காங்க. ஆமாம், இப்போ நாற்பத்தஞ்சு ரூபா வாங்கியிருக்கு.
ஆ, என்ன விசேஷம்ண்ணா?
கொடை, கருங்குளத்தில் கொடை.
கருங்குளம்.
ஆமாம், சொடல சொடல கோயில் கொடை, சொடல கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை.
என்னைக்குண்ணா? ஆ, என்னைக்குண்ணா? வர்ற செவ்வா.
ஆமாம், வாரம் செவ்வாய்க்கிழமைண்ணே.
ஆ, அம்மன் கோயில் கூடையா?
அம்மன் கோயில் கொடைண்ணே.
சரி சரி. ரேட்டு கூட இருக்காண்ணா?
ஆமாண்ணே. இல்லைண்ணே, சரியாக வளர்த்தாம்ண்ணே. ஒரு ஐம்பது கிலோ இருக்கும்ண்ணே.
ஐம்பது கிலோ இருக்கும்.
ஆமாம், நல்லா இருக்கும்ண்ணே.
ஆனால் அம்சமாக இருக்கும் அப்படி தானே கோயில் கொடைக்கு?
ஆமாம் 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 ஆமாண்ணே ஆமாண்ணே.
அதனால் ரேட்டை பார்க்கலையா? ஆ சரி சரி.
சரிண்ணே. சரி.
என்ன எத்தனை ஆடு வாங்கியிருக்கியா?
நாலு ஆடு வாங்கியிருக்கோம்ண்ணே.
நாலு கிடாவா?
மூணு கிடா ஒரு பொன்மறிண்ணே.
ஆ, பொம்மேரி வளர்ப்புக்கா?
கடைக்கு அறுக்கிறதுக்கு வாங்கியிருக்குண்ணே.
எந்த ஊருக்குண்ணா?
இது Melapalayam லோக்கல் தானே.
லோக்கலுக்கு. இன்றைக்கி எப்படி இருக்குண்ணா விலை?
சந்தை விலை நல்ல விலைண்ணே.
நல்ல விலைண்ணா?
ஆமாண்ணே. ஆனாடு மட்டும் கொஞ்சம் விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது.
ஆ ஆ சரி.
பொட்டாடு விலை கம்மியாக இருக்குண்ணே.
குறாலா?
குறால் தானே.
குறால்.
ஒரு குறால் மூணு கிடா மாதிரிண்ணே.
ஒரு குறால் எவ்வளோ விழுதுண்ணா?
ஒரு குறால் வந்து ஐயாயிரம் ரூபா வருதுண்ணே.
ஐயாயிரம் ரூபா.
ஆமாண்ணே.
எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
அது ஒரு ஒம்பது கிலோ இருக்கும்ண்ணே.
ஒம்பது கிலோ. கறி ஒம்பது கிலோ வரும்.
ஒம்பது கிலோ கறி இருக்கும்ண்ணே.
ஆ சரி. கிடா எவ்வளோ வருதுண்ணா?
கிடா வந்து இது வந்து இந்த குட்டி எடுத்துன்னு வைங்களேன், இது ஒரு பதிமூணாயிரம் ரூபா சொன்னாங்க.
ஆ, கிடா எட்டாயிரம்.
நாங்கள் ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்ண்ணே.
அது எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
ஆமாம். அது ஒரு பன்னெண்டு கிலோ விடாதுண்ணே.
பன்னெண்டு கிலோ. எட்டாயிரம் ரூபா.
எட்டாயிரம் ரூபா.
உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமாண்ணா?
ஆ, கட்டுப்படி ஆகும்ண்ணே.
ஆ, சம்பளம் கிடைக்குமா?
ஒரு குட்டியை விற்றுனா ஆயிரம் ரூபா கிடைக்கும்ண்ணே.
ஆ, சம்பளம் கிடைக்கும் இன்னைக்கு, அவ்வளோதான்.
ஒரு குட்டியை விற்றா ஆயிரம் ரூபா கிடைக்கும். கிடைக்கும்ண்ணே, சம்பளம் கிடைக்கும். ஆமாண்ணே.
பெருசாலாம் ஒன்றும் கிடைக்காது.
பெருசாக ஒன்றும் லாபம் கிடையாதுண்ணே.
ஆ
இது நம்ம வந்து ஒரு இதுக்கு பேருக்காண்டி தான் பண்ணுறோம்.
ஆ, நல்ல நாட்டு கிடாவா?
நல்ல பொருள் கொடுக்காம பேருக்காண்டி தான்.
பொருள் நாட்டு கிடா.
பொருள் நியாயமாட்டு இருக்கும்ண்ணே.
ஆ சரி சரி.
நம்ம வந்து பேருக்காண்டி தான் பண்ணுறோம்.
வா வாங்குறவங்களுக்கு கறி டேஸ்ட் இருக்கும், ஒரு பேர் இருக்கும்.
வாங்குறதுக்கு மனசு திருப்தியாட்டு இருக்கும். ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
அதுக்கு தான்ண்ணா. சரி.
சரி, ஓகே.
கடை எங்கண்ணா வச்சுருக்கிய?
கடை வந்து நம்ம என்ஜிஓ காலனியில் வச்சுருக்கோம்ண்ணே.
என்ஜிஓ காலனி.
ரெட்டியார்பட்டி முக்கில் வச்சுருக்கோம் கடை.
ஓ சரி சரி.
ஆமாண்ணே.
வந்தால் வாங்கிடலாம்.
ஆ, வந்தால் வாங்க, நல்ல விலையை கொடுப்போம்.
ஆ சரி.
வாங்கண்ணே.
என்னாச்சு வாங்க.
அண்ணா ரெண்டு பெரிய கிடா வாங்கியிருக்கீங்களா?
அம்மா ரெண்டும் பெரிய கடை கோயிலுக்குண்ணே.
எங்கே எங்கண்ணா?
சிங்கிக்குளம் எஸ்கேம்மன் கோயிலுக்கு.
எங்கே?
எஸ்கேம்மன் கோயிலுக்கு சிங்கிக்குளம்.
சிங்கி குளமா? என்னைக்குண்ணா?
வார வெள்ளிக்கிழமை.
ஆ அப்படியா? பெரிய குடையா?
சின்ன கூட தான், பெரிய பெரிய கடாயை வெட்டணும்னு சொல்லி வெட்டுதான்.
ஆ ஆமாம், பேர் வாங்கணுன்னா பெரிய கிடாவாக நின் நின்னா தான் அழகாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஒரு கிடா எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
என்ன ரெண்டுக்கும் சேர்ந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா கொடுத்துருக்கோம்.
ஆ. நாற்பத்தி ரெண்டாயிரம்.
நாற்பத்தி ரெண்டாயிரம்.
ஒரு கிடா இருபத்தி ஓராயிரரூவா உழுது.
ஆமாம்.
ஆ, வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட்டு ரெண்டும் சேர்ந்து இருபது இருபத்தி மூணு கிலோ இருக்கும்.
அவ்வளோதான். சரி, அப்போ ரேட்டு கூட தாண்ணா?
ரேட்டு கூட தான், நேரத்துக்கு வாங்கியிருக்கோம்.
ஓ சரி சரி. கிடா அம்சமாக இருக்குது.
ஒரு கிடா இருபத்தி நாலு கிலோ வரும்.
ஆ ஆ ஒரு கிடா நாட்டு கிடா அம்சம் அம்சமாக இருக்கும் அப்படி தானே?
நாட்டு கிடா. ஆமாம் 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 ஆமாம்
அதுக்காண்டி வாங்கியிருக்கீங்களா? நாட்டு கிடா கோயிலுக்கு நல்லா கிடாவை வாங்கணும்.
ஆமாம்.
நல்லா கன்னி ஆட்டு கிடா என்னண்ணா? சரி சரி.
கன்னியாடு ஒரு புள்ளப்பரு
ஆ சரி சரி.
ரெண்டுமே ஒரே வீட்டுக்கு தான்.
அப்படியா? சரி சரி. அவ்வளோ பேர் வருவாங்க அப்படி தானே?
அதான் அதான் கூட வருவாங்க.
ஆ சரி சரி. ஐயா சரிண்ணா. அண்ணா இந்த கருத்த கிடா எவ்வளோ முடிச்சியா?
முப்பத்தி ரெண்டு ரூபா.
ஆ, மூணு சேர்ந்து ரெண்டு குட்டி ஒரு கிடாவா?
முப்பத்தி ரெண்டு ரூபா. ஆமாம்,
வளர்ப்புக்காண்ணா?
வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு. எங்கே எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
நமக்கு குத்தாலத்துக்கு வாங்கிட்டு போகிறேன்.
ஆ, குத்தாலம்.
குத்தாலத்துக்கு
திருப்பி விற்க கொண்டு வருவீங்களா வளர்த்து?
இல்லை, இது நம்ம வளர்ப்பு கொண்டு போகிறோம்.
ஓ சரி சரி. மூணுமே கிடா தான்.
மூணுமே கருங்கடா தான்.
ஆ சரி சரி.
இது எந்த டிவி வரும் அண்ணாச்சி?
மைக்கில் ஆ
வெயிட்டு எவ்வளோ இருக்குண்ணா?
இது எந்த டிவியில் வரும்?
வெயிட்டு?
வெயிட்டு இது வந்து இருபத்தஞ்சி கிலோ இருக்கும்.
ஆ
வீரடைக்கு
அது ரெண்டு பத்து பத்து கிலோ இருக்கும்.
ஆ
என்ன சேனல் மைக்கில்?
ஜோ
இது என்ன வீடியோ? இந்த வீடியோ இந்த வீடியோ
ஆ
அப்படி ஐயா வாங்க, வணக்கம்.
மைக்கில் வரு
பாருங்க, நம்ம நிறக்குட்டி கிடக்கு, கலக்குட்டி கிடக்கு, எல்லாம் கிடக்கு.
ஆ
ஒரு குட்டியாக பதினாலு ரூபா பதினஞ்சு ரூபா விலை சொல்லுவேன்.
ஆ
எல்லாம் நான் சந்தை ரொம்ப சவதனைக்கு ஆட்டியே கேட்க மாட்டேங்காங்க.
நான் கொடுக்க மாட்டாரு.
ஆ
எட்டு ரூபா ஒம்பது ரூபா ஆட்டி கேட்காங்க.
ஆ இது கிடாவா குறாலா?
இன்னைக்கு விலை ரொம்ப சவதகலாக இருக்குது. ஆனால் எல்லாமே கிடா குட்டி தான் ஐயா.
ஆ சரி சரி. எவ்வளோண்ணா கொடுப்பியண்ணா?
என்னண்ணாச்சி?
எவ்வளோண்ணா கொடுப்பியா?
அண்ணாச்சி பத்து ரூபாய்க்கு மேலே தான் கொடுக்கணும்னு பார்த்தேன்.
ஆ ஆ
பதிமூணு ஐநூறு சொன்னேன். பத்து ரூபா பத்து ஐநூறு கொடுக்கலாம் மாதிரி யாரும் கேட்க மாட்டேங்காங்க.
ஆ
எல்லாரும் எட்டு ரூபா ஒம்பது ரூபா கேட்காங்க.
ஆ சரி.
இன்னைக்கு சந்தை ரொம்ப கம்மியாக இருக்குது.
எவ்வளோண்ணா கொடுப்பியண்ணா?
விற்பனை இல்லை. பதினொன்னா கொடுப்பேன்.
பதினொன்றாயிரம்.
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
Nine five double six zero one zero one eight six.
இந்த மாதிரி வளர்ப்பு கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வளர்ப்பு கடை எடைக்கு உயிரடைக்கு கிலோ நானூற்றி ஐம்பது ரூபா.
ஆ
உங்களை தான் வந்தால் சொல்லிடணும்.
ஆமாம்.
ஓ
உயிரடைக்கு கருத்த கடானா ஒரு எடைக்கு ஐநூறுரூவா.
ஆ
கலர் குட்டி நாய்க்கு நானூறு நானூற்றி ஐம்பது கண்ணு கொடுக்கும்.
ஆ இது நாட்டு கிடா தான்.
பொட்டை குட்டி முந்நூற்றி நாட்டு கடை.
ஆ
பொட்டை குட்டி முந்நூற்றம்பது முந்நூற்றி நாற்பது குறால்.
ம் குறால்.
ஆ ஆ வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம், மொத்தமாகவும் வாங்கிடலாம்.
உயிர் எடைக்கு. நீங்கள் அப்படியே வாங்கிக்கலாம். வந்தால் எப்போனா வாங்கிக்கலாம். நம்மகிட்ட மொத்தமாக வாங்கிக்கலாம். நம்ம எப்போவுமே நான் இரநூறு குட்டி மேய்ஞ்சிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
கறியும் பாசியில் இருக்கு, எப்படினாலும் எடுத்துக்கலாம்.
ஆ சரி.
கறியும் நிலையும் கொடுப்போம். கறி நானூறுவாயிலேருந்து தொள்ளாயிரம் வரையும் கறி இருக்கும்.
ஆ ஆ ஆ சரி. கறி வாங்கினா எங்கே வரணுண்ணா?
கறி பவுச்சு தந்து வரணும்.
பாவூர் சத்திரம்.
ஆமாம்.
சரி சரி. அண்ணா நீ வந்ததுலே இதான் பெரிய கிடாவா? ஆ சரி. எவ்வளோண்ணா சொல்கிறியா?
முப்பத்தி ரெண்டு ரூபா
முப்பத்தி ரெண்டாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
களக்காடு.
களக்காடு. இது உயிரிடை எவ்வளோ இருக்குண்ணா?
உயிர் எடை ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோ.
ஐம்பத்தஞ்சு கிலோ. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு அறுபத்தி ரெண்டு அறுபத்தெட்டு ஜீரோ ஏழு.
ம். இந்த மாதிரி கொடியாடு பெரிய கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
இது நாட்டு கிடா அப்படி தானே?
எப்படி கேட்க எடுக்க வீடியோ நல்லா எடுக்க. ஆமாம், கேளுங்கண்ணே. ரெண்டு சோடியா ரெண்டு சோடியா கேளுங்க. கேளுங்க.
நீ விலைய சொல்லுங்கய்யா.
இதை நான் சொல்லணும்ல உங்கள்கிட்ட.
அதெல்லாம் சொல்லக்கூடாது. சொல்ற மாதிரி வேலை இருங்கண்ணே, அவசரப்படாது.
பதினாறு கொடுங்க.
கொடுக்குற மாதிரி விலைய சொல்லுங்க.
அது ஒரே விலை தான்.
ஆ
சரி வாங்க.
ஒரே விலையிலலாம் விற்க முடியுமாண்ணே?
பதினெட்டு கிலோ உள்ள.
அது இருபத்தஞ்சு கிலோ இருக்கட்டும், உங்க பொருள் தான். நான் உங்க பொருளை குறை சொல்லலை. கொடுக்குற மாதிரி சொல்லுங்க.
ரேட்டு ஏ ரேட்டு சொன்னா தானே அந்த ரேட்டுக்கு வர முடியும்.
சரி, உங்களுக்கு என்ன ரேட்டு கேளுங்க. அவ்வளோதான், நீ கேளுங்க.
பதினோரு ரூபா போட்டு கொடுங்க.
பதினொன்னா வேண்டாம் ஐயா.
ஆ
ஓ, பதினெட்டு கிலோ கறியா பதினொன்று. எந்த ஊர்? எந்த ஊர்?
எல்லாம் நம்ம ஊர் தான்.
வேண்டாம் வேண்டாம்.
வாங்க வாங்க.
எவ்வளோனா கொடுப்பியா?
சின்ன பால் பால் குட்டியா பையா எட்டு ரூபாங்க. வேண்டாம். அடுத்து உப்பு கண்ட மட்டும் பரவாயில்ல, நான் சாப்பிட்டு போகிறேன். சும்மா ஓட்டு பதினோரு ரூபாயா? இல்லை ஆளியா பதினெட்டு பதினெட்டு ரூபா கேட்டாங்க. நீ அன்னைக்கு கேளுங்க. என்ன நான் வியாபாரி கேட்டேன்னு சொன்னேன். ஆ ஆமாம், நாங்களே தான் ஒன்றும் பயம் இல்லை. நம்ம சொந்த வீட்டில் வளர்த்துக்கிறேன். என் ஃபோன் நம்பர்னாலும் தரேன். உங்களுக்கு தேவை. இன்னும் வாரம் இங்கே கேட்டுட்டு இருக்கல.
அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை. அதை பற்றி கேட்டால் கொடுங்க. இன்னொரு ஐநூறு வச்சுக்கோ.
சாய் வராது. பதினஞ்சுக்கு ஒரு பிட்டு குறையா ஐயா. வேணாம்.
இப்போதான் பதினாலு சொல்லி அதுக்குள்ள பதினஞ்சா கேட்டு வந்ததுனாலயா மாமா? ஆளை பாருங்க முதல்ல.
சரி சரி, நீ பதினாலு பதினஞ்சுங்க. ஆ அது இந்த குட்டி எப்படி விற்க முடியும்?
இப்போ என்ன சொல்லுச்சு? பதினஞ்சு இல்லை பதினாலு இல்லைங்களா?
நீங்க தான் பதினாலு சொன்னீங்க. நான் சோறு தின்ன நீங்களாம் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி இருக்கணும்.
அது நான் சொல்லுவேன் உங்களுக்கு உங்களுக்கு தாரமுக்கா இரநூறுவா இல்லை
அதெல்லாம் நான் ஒன்றும் வாப்போட்டு ஆ ஆ சரி, அதை பற்றி ஒன்றும் இல்லை. சரி, பன்னிரெண்டா போட்டு கொடுப்பா.
வராது
ஐநூறு சேர்த்து பதிமூணு.
வராது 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 தலைவரே. பதினாலுனா கொடு. பதிமூணா எங்கே ஏமாத்திய? அது வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆ நம்மகிட்ட முன்னு வந்து பேசிட்டா.
என்ன எவ்வளோக்கு முடிச்சியா கிடா? பன்னெண்டாயிரம். எவ்வளோக்கு முடிஞ்சு?
பதிமூணு ஐநூறு
பதிமூணாயிரத்தி ஐநூறு.
முடியல.
எவ்வளோ பேசுங்க?
பத்து ரூபா கேட்கு.
எவ்வளோ மொத்தத்தில் எவ்வளோ? பதிமூணு.
ஐநூறு என்ன நல்ல ரேட்டு தானே? பதினா என்ன இவாள் பத்தரை கட்டம் மாமா நடிக்கூட உங்க தெரிக்க பத்தரை கட்டம் வேணா எப்போ கொடுக்க போறேன் வேணும்னு சொல்லு. அது கேட்டா கூட நல்லா இருப்பேன் பங்கு ஆட்டோ ஆட்டம் வேண்டாம். ஒன்று பத்து மாமா நல்லா இருப்பேன். உங்க கையை எடுக்க முடியல. பத்து போங்க குடிக்க கை விடுங்க. உங்க ஆதாயம் சின்ன ஆள் ஊட்டியே ஏழாயிரம் கேட்டாரு. பத்து ரூபா கொடுங்க, நான் கிளம்புறேன். பத்து கொடுங்க, எனக்கு நஷ்டம் தான். ஏங்க வாங்க, பத்து ரூபா கொடுங்க போங்க. ஏன் பையங்க கொடுங்க சொல்லியாச்சு.
எவ்வளோக்கியா எவ்வளோக்கியா கேட்டியா?
அது நான் பத்து ரூபான்னு சொல்ல அவங்க ஒன்பது கேரு.
எவ்வளோக்கியா கேட்டியா? இதான் நிலைமை. கேட்கும் போதே கொடுக்கணும். அதுதான் வேணாம், ஐயா, கொ- கொடுப்போம். பத்து ரூபா கொடுங்க ஐயா.
நான்
நான் உங்கள்கிட்ட தரவுக்காயா வந்திருக்கேன்.
என்ன
அப்ப அதுக்கு மேல ஆளை பொறுத்து சொல்லுங்க.
ஆ மாறு
பத்து ரூபாய்க்கு கேட்டவங்க த- தரமாட்டேன்னாரு. ரைட் ரைட், வச்சுக்கோங்க.
உங்க இதோட இருந்து விடுங்க, விடுங்க, நான் வீட்டுக்கு ஆமா சொல்லுங்க.
கொண்டு போங்க தலைவரை. எவ்வளவு வேணுங்க வாங்க. ஒன்பது குடிங்க, ஒன்பது ரூபா கொடுங்க. ரைட், அப்ப போட்டும் போட்டு போட்டு அப்ப போட்டு போட்டு அது அங்கேயே கத்துக்கலாம்.
உங்களுக்கு போங்க. அவரு பத்து ரூபா. ஆமா போங்க, ஆயத்தை பார்க்காங்க.
நீங்க போங்க போங்கண்ணே. ஆளை பார்த்து கொடுத்து ஆளுக்கு உங்களுக்கு ஒரு ஐநூறு ரூபா கிடைக்கும்னு சொல்லி கொடுக்க நீங்க என்ன இப்படி பேசுறீங்க?
ஆ எனக்கு செலவு என்ன?
ஒன்பது ரூபாய்க்கு வாங்க கூடாதோ?
ஆமா
என்ன
இல்லை மாமா சொல்லுங்க. மாமா மாமா சொல்லுங்க நீங்க.
முந்நூறு போட்டு
நீங்க குட்டி கொண்டாங்க, ஒரு ஒரு குட்டி கொண்டாங்க, நான் வாங்கிறத. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஏடா அந்த இரநூறுவா பார்க்காத குட்டி நல்லா கயிறு கும்பிட பார்க்காத கொடுங்க. பார்க்காதீங்க, குட்டி நல்ல குட்டி.
இந்த குட்டி வாங்குறதுக்கு என்னென்ன யோசிக்கியா?
அஞ்சு ரூபா இருக்கு, அஞ்சு ரூபா.
சரி. பெரிய கிடாவாக இருக்குது.
ஆமாம், வேலாட்டி முறை.
கோயில் ஆ, கோயில் கொடைக்கா?
ஆமாம்,
ஆ, இது எத்தனை கிலோ இருக்குண்ணா?
இது வந்து ஒரு முப்பத்து முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
முப்பத்தஞ்சு கிலோ நாட்டு கிடா.
நாட்டு கடை.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
விலை வந்து இப்போ வந்து இருபத்தெட்டாயிரம், இருபத்தி எட்டாயிரம்.
இருபத்தி எட்டாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
இருபத்தெட்டுக்கு வந்தால் கொடுத்துட வேண்டியது.
இருபத்தி எட்டாயிரம்.
இருபத்தி ஏழுக்கு வந்தாலும் கொடுத்துடலாம்.
ஆ சரி. இது கொடி ஆடு நாட்டுக்கிடா.
ஆமாம், கொடியாடு கொடியாடு.
ஆ சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது அறுபத்தஞ்சு முப்பத்தொன்று.
ம் ம் இந்த மாதிரி பெரிய கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
நாட்டுக்கிடா, வல்லநாடு அப்படி தானே? சரி சரி.
ரொம்ப நேரம் நின்று ஆட்டுக்காரன் பூரா சின்ன பார்த்துட்டு அப்படியே ரொம்ப நேரத்துக்கு விலை கூட சொல்லிக்கிட்டு இருப்பான் நம்ம. என்ன இது பொட்டைக்குட்டி வளர்ப்புக்கு.
ஆ வளர்ப்புக்கா? ஆ எவ்வளோக்கு நான்?
இது பொட்டைக்குட்டி கடைக்கு அறுக்கிறதுக்கு மாமா வாங்கியிருக்காப்புல, ஆறாயிரம்னு வாங்கியிருக்காப்புல.
ஆ ஆறாயிரம். அது வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட்டுன்னு ஒரு ஒன்பது கிலோ இருக்கும்.
ஒம்பது கிலோ. பல்லு?
பல் போடல.
பல்லு போடல, குறாலு.
நம்ம குறால் செம்பரி தான்.
ஆ சரி சரி. ஆறாயிரம் லாபம் தான்ண்ணா.
ஆறாயிரம். நான் லாபம் தான். இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக இருக்குது, பரவாயில்லாமல் இருக்குது.
ஆ ஆ சரி.